பலத்த அடி வாங்கின பிறகும் கீழே விழுந்து உருண்ட பின்பும் மேலே வந்து மண் ஓட்டலன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கதையாக இப்போதும் மோடி பிம்பத்தை கட்டமைக்க முயற்சிக்கிறாங்க. அத்வானி அவங்க கட்சியில் ஒரு மூத்த தலைவராக இருக்கிறார். மோடி வரக்கூடிய நேரத்தில் அவரை வந்து கைகூப்பி நிற்கிறார், கண்டுக்கிறதே இல்லை. எந்த ஒரு மரியாதையும் இல்லாமல் மதிக்காமல் இப்படி நடக்கக்கூடியவங்க தான். இன்னைக்கு என்ன நிலைமை தெரியுமா? கூட்டணி கட்சியை சார்ந்த தலைவர்கள் வருகிறார்கள் என்றால் அங்க பக்கத்துல அங்க தூரமா அங்க வரும்போதே என்ன செய்யறது, கைகூப்பி நிற்கக்கூடிய காட்சி. இதானே இன்னைக்கு நிலைமை. 3.0ன்னு சொல்றாங்களே, அது என்ன இல்லை, ஒன்றும் கிடையாது. இப்போ இங்க திருந்துற மாதிரி இல்லை. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, செய்தியும் சிந்தனையும் என்ற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக நம்மளுடைய நாட்டின் நாடாளுமன்ற தேர்தல் முடிவடைந்து மூன்றாவது முறையாக பிரதமராக மோடி அவர்கள் ஆட்சி கட்டிலே ஏறுகின்ற அந்த நிகழ்வை சங்கிகள் வந்து 3.0 என்று சொல்லி அவர் மூணாவது முறை பிரதமராக ஆட்சி கட்டில் அமர்கிறார். இதை குறிக்கும் வண்ணமாகத்தான் 3.0 என்று சங்கிகள் என்ன செய்கிறாங்கன்னா இப்பவும் புகழ்ந்து தள்ளக்கூடிய ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம். இவை என்ன நடந்து கொண்டு இருக்கிறது, இதையெல்லாம் சொல்ல வேண்டிய தேவை நமக்கு ஏற்படுகிறது. என்ன காரணம் அப்படின்னா, இருக்கிற நிலையை மறைத்து இப்பவும் வானொலவை என்ன செய்கிறாங்க, மோடி அலை வீசுகிறது, மோடி அலை வீசுகிறது. அதுக்கெல்லாம் வந்து பலத்த ஜனநாயகத்துடைய ஒரு அடியை மக்கள் தந்திருக்கிறார்கள். இப்பவும் இங்கே திருந்துற மாதிரி இல்லை. மூணாவது தடவை வந்து ஆட்சி கட்டில் ஏறுறதுனால 3.0 அப்படின்னு சொல்லி சங்கிகள் புகழக்கூடிய ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம். இப்போ தற்போது உள்ள நிலை என்ன, இவங்களுடைய முந்தைய நிலை எவ்வாறு இருந்துச்சு, என்னெல்லாம் வந்து இவங்க பேசினாங்க, என்னெல்லாம் சொன்னாங்க, இப்போ என்ன நிலைமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திடீர்னு போகிற போகல 500 ரூபா 1000 ரூபா வந்து செல்லாது அப்படின்னு ஒரு முடிவு. கொரோனா காலகட்டத்திலலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாருமே வந்து கை தட்டுங்க, விளக்கெல்லாம் வந்து ஏற்றி வைங்க, யாரையும் டிஸ்கஸ் பண்ணுறதில்ல, யாரையும் எதையும் கேட்கறதில்ல, இந்த மாதிரிலாம் என்ன செய்யறது முடிவுகள் எடுக்கக்கூடிய, அதே மாதிரி சிறுபான்மை மக்களை அச்சுறுத்தக்கூடிய முடிவுகள், CAA, NRC, நாங்கள் அதை கொண்டு வருவோம், முத்தலாக்கு தடை சட்டம், காஷ்மீருடைய அந்த சிறப்பு அந்தஸ்தை வந்து நீக்கிறது, இப்படி மிருகபலத்தோடு வந்து ஆட்சி கட்டில் இருந்ததுனால பாஜக நினைச்சதெல்லாம் செய்யக்கூடிய ஒரு நிலை இருந்தது. இப்போ என்ன நிலைமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தற்போது உள்ள நிலை அப்படியே தலைகீழாக மாறி இருக்கிறது. இது கடுமையான பில்டப்லாம் பண்ணாங்க, நாங்கள் 400 இடங்களில் வந்து நாங்கள் வந்துருவோம், இந்த மாதிரி மக்களை வந்து என்ன செய்யறது, ஒரு விதமான பிம்பத்தை ஏற்படுத்தி இல்லாத ஒன்றை இருப்பது மாதிரி வந்து சொல்லக்கூடிய ஒன்றை தான் இன்னும் எத்தனை எத்தனை பேச்சுக்கள் எதிர்கட்சிக்காரர்கள்லாம் வந்து அவங்களாம் இருக்கிற இடமே வந்து தெரியாமல் போயிடும் என்றெல்லாம் பல்வேறு விதமான பேச்சுக்களை எல்லாம் ஜனநாயகத்தின் அடிப்படையில் ஒட்டுமொத்த நாட்டு மக்களும் என்ன செஞ்சிருக்காங்க, ஒன்றும் இல்லாமல் ஆக்கிவிட்டார்கள். ஜனநாயகத்தின் அடிப்படையில் மிக பலத்த ஒரு அடியை வந்து தந்திருக்கிறார்கள். இருந்தாலும் இவங்க என்ன இல்லை, திருந்துற மாதிரி இல்லை. இப்போ என்ன நிலைமை அப்படின்னா, கூட்டணி ஆட்சி அமைந்திருக்கிறது. மாதிரி முன்னாடிலாம் நினைச்ச மாதிரி அந்த மாதிரி வந்து முடிவெடுக்க முடியுமா? எந்த ஒன்றுனாலும் ஆலோசனை செய்யணும். ஏதாவது ஒரு சட்டத்தை வந்து பாஸ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு வந்து விவாதங்கள் வந்து நடத்தணும். இப்படி பல்வேறு விதமான ஆலோசனைகள் எல்லாம் பெற்று தான் என்ன செய்யணும், ஆட்சியை வந்து நடத்தக்கூடிய இந்த நிலையில பலத்த அடி வாங்கின பிறகும் கீழே விழுந்து உருண்ட பின்பும் மேலே வந்து மண் ஓட்டலைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கதையாக இப்போதும் மோடி பிம்பத்தை கட்டமைக்க முயற்சிக்கிறாங்க. முன்னாடி ஒரு நிலை இருந்துச்சுங்க, மோடிஜி போனார் அப்படின்னா கேமராலாம் என்ன செய்யணும்னா அவரை மட்டும்தான் அப்படி கவர் பண்ணும், கூடலாம் வந்து என்ன செய்யாது. இப்போ அப்படியே மாறுது பாருங்க. இப்போ என்ன நிலை, கூட்டணி கட்சிக்காரர்களையும் சேர்த்து கேமராக்கள் கவர் செய்யக்கூடிய ஒரு நிலை உருவாகி இருக்கிறது. இதுவே மக்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு இதுதான், நிலை வந்து இப்படி மாறி இருக்கு. அதே மாதிரி முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா அத்வானி என்று சொல்லக்கூடிய அவங்க கட்சியில் ஒரு மூத்த தலைவராக இருக்கிறார். அவர் சில இதெல்லாம் வந்து செஞ்சிருந்தாலும் வயசான காலத்தில் இப்போ இவங்க வந்த பிறகு மோடி வரக்கூடிய நேரத்தில் அவரை வந்து கைகூப்பி நிற்கிறார். அப்போ என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா கண்டுக்கிறதே இல்லை, எந்த ஒரு மரியாதையும் இல்லாமல் மதிக்காமல் இப்படி நடக்கக்கூடியவங்க தான். இன்னைக்கு என்ன நிலைமை தெரியுமா? கூட்டணி கட்சியை சார்ந்த தலைவர்கள் வருகிறார்கள் என்றால் அங்கே பக்கத்தில் அங்கே தூரமாக அங்கே வரும்போதே என்ன செய்யறது, கை கூப்பி நிற்கக்கூடிய காட்சி. இதானே இன்னைக்கு நிலைமை. 3.0ன்னு சொல்கிறாங்களே, அது என்ன இல்லை, ஒன்றும் கிடையாது. கூட்டணி தலைவர்கள் அவங்க தான் கூட வந்து நின்று கொண்டு இருக்கிற வரைக்கும் தான் இதுக்கு பலம். அவர்கள் மறுத்தாலோ அவர்கள் வந்து வெளியேறினாலோ நிலைமை வந்து என்ன ஆகும், அந்த வந்து உறுதித்தன்மை இருக்காது. இதுதானே இன்றைய நிலைமை. இப்பவே பார்த்தீங்க அப்படின்னா பொது வெளிகளில் கசப்பு தன்மையை கூட்டணி தலைவர்கள் வந்து வெளிப்படுத்துறாங்க. இந்த ஆட்சியை அமைக்கக்கூடிய அந்த நேரத்தில் அமைச்சர்கள்லாம் வந்து பொறுப்பேற்பாங்கல்ல, அஜித் பவார் என்று சொல்லக்கூடிய அவர் ஒரு தலைவர், அதே மாதிரி ஏக்நாத் ஷிண்டே என்று சொல்லக்கூடிய அவர் ஒரு தலைவர். இவங்கெல்லாம் வந்து என்ன செய்கிறாங்க, ஒதுக்கப்பட்ட அந்த துறை சார்ந்து அந்த பதவி சார்ந்து அதிருப்தியை பொது வெளியில் அந்த கசப்பு தன்மையை வெளிப்படுத்தக்கூடிய நிகழ்வுலாம் நடந்துட்டு தானே இருக்கு இப்பவே. அப்போ இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில என்ன செய்கிறாங்க, மக்கள் மன்றத்தில் ஒன்றுமே இல்லாத மாதிரி பழைய நிலையே வந்து தொடர்ற மாதிரி எலெக்ஷன் முடிவே அது தானங்க சொல்லுது. அமைதித்தான் மக்கள்லாம் விரும்புகிறாங்க என்கின்ற பாடத்தை தானே இந்த தேர்தல் முடிவுகள் வந்து நமக்கு சொல்லுகிறது. கூட்டணி தலைவருடைய ஆதரவு இல்லாமல் ஆட்சி அமைக்கக்கூடிய நிலை இல்லாமல் போய்விட்டது. இதுவே பெரிய பலகீனம் தானே. ஆனால் என்ன செய்யறது, அப்படியே இதெல்லாம் மறைச்சி பூசி மொழிவி 3.0 இந்த ஆட்சி அமைந்திருக்கிறது, பிரதமர் பொறுப்பில் இருக்கிறது எல்லாமே வந்து கத்தி மேலே நடக்கிற மாதிரி தான். ஏன்னா இவங்க நிதிஷ்குமார் என்று சொல்லக்கூடிய அந்த தலைவரும் சந்திரபாபு நாயுடு என்று சொல்லக்கூடிய அந்த தலைவர்லாம் பார்த்தீங்கன்னா பாஜகவுடைய சித்தாந்தத்திற்கு மாற்றமான சித்தாந்தம் கொண்டவர்கள். ஒரு சர்வதிகார போக்குன்னு சொல்லுவாங்கல்ல, யாரும் ஒன்றும் பண்ண முடியாது, எதிர்கட்சிகளை மதிக்கிறது இல்லை, யாரையும் எதுவும் கேட்கறது இல்லை, கூட இருக்கிற தலைவர்களையும் ஒன்றும் கேட்கறது இல்லை, நாங்கள் எடுக்கிறது தான் முடிவு, நாங்கள் எடுக்கிறது தான் அப்படின்னு சொல்லி போனவங்களை மக்கள் என்ன செஞ்சாங்க? ஜனநாயகத்தின் அடிப்படையில் அவங்களுடைய அந்த ஆணவ போக்கை அந்த மாதிரி உள்ள தலைகணத்தை ஒன்றும் இல்லாமல் இறக்கி இதான் இன்னைக்கு உள்ள நிலைமை. எந்த ஒன்றுனாலும் நீங்கள் எல்லாத்தையும் கலந்து தான் செய்யணும். அவங்கள அனுசரித்து தான் இருக்கக்கூடிய சூழல். பொம்பளை ஆட்டம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதை யார் அந்த நூலை பிடிச்சி ஆடுறாங்களோ அவங்க கையில் தான் வந்து அந்த பொம்மைகளுடைய கண்ட்ரோல் இருக்கும். அது மாதிரி இப்போ அதான நிலைமை. மோடி அவங்க கிட்ட மட்டும் அந்த நூல் இல்லை, கூட்டணி கட்சி தலைவர்கள்ட்டையும் அந்த நூல் இருக்கிறது. இப்போ அப்படி தானே நிலைமை மாறிடுச்சு. அப்போ இதை வந்து மறைப்பதற்கு என்ன செய்கிறாங்கன்னா 3.0லாம் வந்து சொல்கிறாங்க. அப்படி கிடையாது. ஆனால் நிலைமை எப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து NDA உடைய அந்த ரூட்லேயே சொல்கிறதா இருந்தால் 1.0 புதுசு. இவங்களுக்கு வந்து இப்படியே இருந்து பழகிட்டாங்களா? இப்போ என்ன, கூட்டணி கட்சி தலைவர்களை அனுசரித்து எல்லார்ட்டையும் கருத்து கேட்டு எல்லார்ட்டையும் வந்து விவாதம் செய்து ஆலோசனை கேட்டு இப்படி ஆட்சியில் அனைவரையும் திருப்திப்படுத்தி கொண்டு போகிற ஆட்சி இருக்கு பாருங்க. இது இவங்களுக்கு புதுசு. அது இல்லாமல் இவங்க நினச்ச மாதிரி சகட்டுக்கு மேனிக்கு என்ன செய்ய முடியாது. பொதுமக்களுக்கு, குறிப்பாக சிறுபான்மை மக்களை அச்சுறுத்தும் விதமாக எந்த ஒன்றையும் இனி என்ன செய்ய முடியாது. இவங்களை கலக்காம தான் தோன்றி தனமாக கொண்டு வர இயலாது. இதுதான் இன்னைக்கு நிலைமை. அப்போ இப்படிப்பட்ட ஒரு நிலையை தான் மூடி மறைக்கும் விதமாக இவர்கள் கொண்டு வருகிறார்கள். அது அல்ல உண்மை. தற்போது உள்ள நிலை என்பது கூட்டணி கட்சிகளை சார்ந்து நிற்கக்கூடிய ஒரு நிலைதான் ஏற்பட்டிருக்கிறது. ஜனநாயகத்தின் அடிப்படையில் மிக கடுமையான ஒரு மக்கள் வந்து ஓட்டின் மூலமாக தந்திருக்கிறார்கள். இதுதான் யதார்த்த நிலை என்று சொல்லி இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ISLAM மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக Subscribe செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.